ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Astro sai selvam மதுரை. வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன். இன்று மார்ச் பதினஞ்சாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பங்குனி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் கார்த்திகை, மாலை நான்கு மணி எட்டு நிமிடம் வரை. பிறகு ரோஹிணி. திதி வளர்பிறை சஷ்டி இன்று இரவு பத்து மணி பத்து நிமிடம் வரை. பிறகு வளர்பிறை சப்தமி. சஷ்டி திதி ஆனதாலே முருகப்பெருமானை வணங்கி பேரருள் பெறுவோம். துலாம் ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். வாருங்கள், பனிரெண்டு ராசியினருக்கும் இன்று இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மேச ராசி, ராசியில் குரு. உழைப்பாலே தொழில் செய்து உயரக்கூடிய இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நாள். வேலை கவனமாக செய்தல் வேண்டும். வேலை என்பது ஆறாம் இடம். அங்கே இருள்தன்மை இருந்துவிட்டாலே அது கடினம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சுபத்தன்மை என்றால் இலகுவாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும். அப்போ வேலையை வந்து கடினமாக உழைத்து நம்ம இன்றைய நாளை வந்து நம்ம கழிக்க வேண்டும். குடும்ப அமைப்பு, குடும்ப முன்னேற்றத்தை நோக்கி உங்களுடைய சிந்தனை இன்று இருக்கும். ரிஷபராசி, தொழில் சிறக்கக்கூடிய அமைப்பு. கூட்டு தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். வேலை அமைப்பு அக்கறையுடன் செய்யக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மிதுன ராசி, தொழில் முயற்சியோட செலவு செய்யக்கூடிய லாபகரமான நாளாக இருக்கும். வேலை கடினமான உழைப்பு தான். குடும்ப மேன்மையான அமைப்பு. கடகராசி, அஷ்டம சனி என்பதை நினைவு கொள்ள வேண்டும். தொழில் மேன்மையாக இருக்கும். வரவு ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு. வேலை வந்து நன்றாக இருக்கும். குடும்ப அமைப்பை பொறுத்தவரையில் வீட் விட்டு கொடுத்து செல்லும் செல்லக்கூடிய அமைப்பை இந்த அஷ்டம சனி காலத்தில் நம்ம செய்யணும். எட்டில் சனி இருந்தால் இரண்டாம் இடத்தை பார்ப்பார் என்ற அமைப்பில் விட்டு கொடுக்கும் நட்பாக இருந்தாலும் சரி, வரவு செலவாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் எல்லாமே விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக இங்கே இருக்கும். சிம்ம ராசி, தொழில் அமைப்பு ஒரு நல்ல முயற்சியோட நல்ல லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. வேலை அமைப்பில் கடின உழைப்பு. குடும்பத்தை பொறுத்தவரையில் கண்டக சனிங்கும்போது அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்பொழுது ஏழாம் இடம் திருமண சம்பந்தம், திருமண உறவு குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தையும் நம்ம வந்து விட்டு கொடுத்து செய்யக்கூடிய, குடும்பத்தை விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக சிம்மத்துக்கும் இருக்கும். மற்றபடி வருமான குறைவு ஒன்றுமில்லை. துலாம் ராசி, தொழில் மாற்ற சிந்தனைகள். இதுவரை இருந்து வந்த தொழிலில் ஒரு மாறுபாடு செய்யலாமாங்கிற சிந்தனை இன்று மேலோங்கும். முயற்சி பலிதமாக லாபம் இருக்கும். வேலை வந்து வேலையில் ஆர்வமாக நீங்கள் செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்பம் அனுசரிப்பு, அனுசரித்து போகும்போது மகிழ்ச்சி. இதுதான் பலன். விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, அதாவது அஷ்டம சனியில் பாதி அமைப்பு. தொழிலை பொறுத்தவரையில் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழிலும் சிறப்பாகத்தான் இருக்கும். லாபங்கள் உண்டு. வேலையில் வந்து உற்சாகமானது, பிறருடைய பாராட்டுக்களை பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்ப மேன்மையான அமைப்பு. குடும்பத்திற்கான செலவினங்கள் இன்று உண்டு. தனுசு ராசி தொழிலில் உழைப்பு அதிர்ஷ்டம், வேலையில் மாற்றமான அமைப்பு ஒன்று உண்டு. குடும்பத்தில் குழந்தைகளால் மேன்மை என்று எடுக்கணும். ஐந்தாம் பாவம், ஐந்து என்பதும் குரு பகவானும் குழந்தைகளை குறிக்கக்கூடியது. மகரம் தொழில் சிறப்பு, மகிழ்ச்சியான அமைப்பு. பாக்கி மட்டும் கொடுக்கக்கூடாது தொழிலில். இரண்டாம் இடம் பாவத்துவம். இரண்டாம் இடம் தான் டிரான்சாக்ஷன் பண்ணுற இடம், வரவு செலவு செய்கிற இடத்துல இருட்டாக இருந்துச்சுன்னா பாக்கி தரக்கூடாது அப்படின்னா இருட்டு ஒளி, இதுதாங்க ஜோதிட அமைப்பு. வேலையில் உழைப்பை செலுத்த வேண்டும் சோர்வடையாமல். குடும்பம் மறுபடியும் விட்டு கொடுத்து இரண்டாம் பாவம் தான். இரண்டாம் இடம் குடும்பம், தனம், வாக்கு, கண் எல்லாமே தான். இரண்டாம் இடம் மிக முக்கியமான இடம். அங்கே சனின்னு வந்துட்டாலே பாவத்துவம் தாங்க. சனியெல்லாம் ஈஸ்வரன்லாம் கிடையவே கிடையாது. இருளாக புரிந்து கொள்ளுங்கள். குடும்பம் வந்து விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையில் இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும். கும்பம் ஜென்மச்சனி இருந்தாலும் தொழிலமைப்பில் வந்து அதிர்ஷ்டமாக முயற்சியாக செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். வேலையில் உழைப்புக்கேற்ற ஊதியம், குடும்ப மேன்மையான அமைப்புங்க. மீன ராசிக்கு சொல்லவே தேவையில்லை. தொழில் இரண்டாம் இடத்துல குரு வந்து பத்தாம் இடம் பார்ப்பதாலே தொழிலின் மூலம் வருமானங்கள் இருக்கும், லாபமும் உண்டு. ஆனால் பன்னிரெண்டாம் இடம் பாவ பன்னிரெண்டு என்பது என்ன? இரண்டு வந்து வருமானம், பன்னெண்டு செலவு. செலவில் வந்து நல்லா வெளிச்சமாக இருந்துச்சுன்னா சுப செலவு, இருட்டு இருந்துச்சுன்னா வீண் வர்ற செலவுன்னு அர்த்தம். வீண் செலவுகளை வீண் செலவு வர்ற அமைப்பாக இருக்கிறதுனால வீண் செலவு செய்யக்கூடாதுங்கிறது தான். நெகட்டிவாக இருந்தால் நம்ம பாசிட்டிவாக செயல்படணும், பாசிட்டிவாக இருந்தால் இன்னும் பாசிட்டிவாக நம்ம அதை எடுத்துக்கிறணும். இதுதான் ஜோதிடத்துடைய இரண்டு சக்கரங்கள். ஜோதிடம் என்பது மகா அற்புதமானது. புரிந்து கொண்டால் மட்டுமே அது வந்து மேன்மையான அமைப்புங்க. ஆக மீனராசிக்கு ஒன்றும் குறையில்லை. ஒரே ஒரு சுக்கிரன் ஆரோக்கிய அதிபதி அங்கே சனியோடு சேர்ந்திருப்பதாலே ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம், அதாவது உடல் ஆரோக்கியத்தை நம்ம ப பாதுகாத்துக்கிறணும். வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். இதுதாங்க உண்மை. பனிரெண்டு ராசியினருக்கும் இன்று நல்ல அதிர்ஷ்டகரமாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். கூடுதலாக ஒரு ஜோதிட செய்தி. திருமணம், ஆண் பெண் திருமணத்தில் வந்து ஒத்தப்பட வயசு ரெட்டப்பட வயசுலாம் செய்யணும்னு இப்போ இந்த கிராமப்புறங்களில் நான் இருக்கிற பகுதியிலேயே வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இரண்டே கான்செப்ட். சீக்கிரம் திருமணம் செய்யலாமா லேட்டாக செய்யலாமாங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்குங்க.
இரண்டாம் பாவங்கிறது குடும்ப அமைப்பு. ஒரே குடும்பத்தில் நம்ம பிறந்தாலும் தனி குடும்பமாக வரும் பொழுது அந்த இரண்டாம் இடத்தை பார்க்கணும். இரண்டாம் இடம் வெளிச்சமாக இருந்தால் சீக்கிரம் திருமணம் பண்ணலாம். ஏழாம் இடத்துலையும் கெட்ட கிரகம் இல்லைன்னா திருமணம் செய்யலாம். லக்கணம் வலுத்து இருந்துச்சுன்னா சீக்கிரத்தில் திருமண அமைப்பு வரும். லக்கணம் கெட்டு இரண்டில் இரண்டில் சனி, எட்டில் சனி, ஏழில் இரண்டில் செவ்வாய், ஏழில் செவ்வாய். அதே மாதிரி ராசிக்கும் அதே மாதிரி ரெண்டு ஏழு கெட்டு ராகு எதுக்களோட பிடிக்குள்ளே இருந்துச்சுன்னா திருமணம் லேட்டாக தான் செய்யணும். இப்படித்தான் சொல்லியிருக்காங்க ஒழிய ஒத்தப்படை ரெட்டப்படை வயசுலாம் கிடையாது. திருமண அமைப்பு வந்துட்டால் ஒத்தப்படையான ரெட்டப்படையான எப்போனாலும் திருமணம் நடைபெறும். இதுதான் முக்கியமான ஒரு அறிவுறுத்தலான செய்தி என்று கூறி நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.